வந்து அரை மணி நேரத்துக்கு முன் உள்ளே வந்துட்டேன் நான். இங்கே படுத்துருக்குது பாருங்கள் இந்த ஜீவன். பாவம். குட்டி தூக்கிறேன். சரி செல்ல பிடிக்குமா?
நீ எங்கேப்பா போய் ஏறி வரப்ப?
சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்று. அம்மா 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 அம்மா. சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. எடுத்து விட்றேன் எடுத்து விட்றேன். அம்மா அம்மா. சரி சரி சரி.
நான் கீழே வர. ம் போ.
பாவம், ரொம்ப நேரம் அலப்பறிச்சு டயர்டாயிடுச்சு போல.
பஸ்
சரி சரி, இருப்பா பாப்பு. அந்த செல்லை நீ வாங்கிக்கிட்டு
அப்படியே இப்படி அதை எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
ரொம்ப நேரம் தண்ணி தாகத்துக்கு ஏதோ உரிமை இழுக்கணும்.
இப்படி நேராக போ.
பாவம் பாவம். இரு சாமி, எவ்வளோ பிளாஸ்டிக் இருந்தால் டப்பா இதை கட் பண்ணி விடணும்.
கட் பண்ணி இது நான் கத்திரிக்கோல் எட்டு வந்துடுறேன். ஒரே நிமிஷம், கத்திரிக்கோல் எட்டு வந்துடுறேன்.
இருப்பா இருப்பா இருமையில் ஒரு ஓட்டையாவது போட்டு விடணும் சீக்கிரம். அதெல்லாம் ஒரு ஏற்பாடு பண்ண மாட்டீங்களா குழந்தைக்கு? இருமா சாமி சாமி, சரி பண்ணிக்கலாம். கத்தி கத்தி கூட எடுத்துட்டு வரல. எப்போ ஏதாவது கத்திரிக்கோள் ஏதாவது இருந்தால் கொடுங்கப்பா. கடி அடி பாருங்க இந்த ஜீவனை. எனக்கு தகவல் வந்தது உடம்பு வேற சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தகவல் வந்ததுமே கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி நான் வந்திருக்கேன். பக்கத்தில் ஒரு சிலர்கிட்ட ஹெல்ப் கேட்டால் அவங்கெல்லாம் கொஞ்சம் பாருங்க, அது வாலாட்டுது பாருங்க, நம்மளை காப்பாற்ற வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு வாலாட்டுது. நன்றி உள்ள இந்த ஜீவன் தண்ணி குடிக்கிறது தான் போயிருக்குதுங்க பாருங்க. தண்ணி உள்ள டப்பாரில் இருந்திருக்கு, எடுக்க முடியல. ஏதாவது பிளாஸ்டிக் இருந்தால் கட் பண்ணி, கத்திரி இருந்தால் கட் பண்ணி எடுக்கலாம். சார் எடுத்துறம்மா, எடுத்துறேன் எடுத்துறேன். அளவு அடம் பிடிக்காது. சரி எடுத்துடலாம். கொஞ்சம் பின்னாடி போ பாப்பா, பயந்து இல்லை. ஓட்டை போட்டுட்டா கொஞ்சம் மூச்சாகும். வாய் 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 வாய். சாமி ஒன்றும் இல்லை சாமி, ஒன்றும் இல்லை சார். அம்மா அம்மா அம்மாடி அம்மா. சரி சதை ம் அதில் தான் குத்தணும். இதை திருப்பி கூட எடுத்துடலாம். இதுக்குள்ளே இந்த ஓட்டக்குள்ள தான் விடணும். அது மூஞ்சில் இடப்படக்கூடாது. மூஞ்சில் மூஞ்சில் அப்படி வச்சு கொஞ்சம் மூச்சாவது வரும். அது ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் காது இருக்காருங்க, கொஞ்சம் கஷ்டம்
அடிபட்டு
சார். அதை அந்த பக்கம் முதல்ல மூச்சு விடும், மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் இதெல்லாம் கட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் மூச்சு விடும்.
இல்லை இல்லை, ஒரே ஒரு நிமிஷம்.
இங்க உள்ள ஃபுல்லா
கடிக்கு வரும்.
இல்லை கடிக்காது சார், ஃப்ரெண்ட்லேயே வால் ஆட்டிருச்சு. கால் சார், வாய் வாய் பகுதியாக இருக்க போகுது.
ஆ ஆ
அது நான் கொஞ்சம் எடுங்க சார், கொஞ்சம் அது போராடி இப்போ ஓரளவுக்கு.
இல்லை
இது வந்து ஒரு வாரமாக இருக்குன்னு சொல்லுது இப்போ தான் அந்த புள்ள.
ஐயோ ஒரு வாரம்.
போன போன வாரத்துலேருந்து இருக்குன்னு சொல்லுது, இப்போ தான் கேள்விப்பட்டேன்.
ஐயோ தம்பி பாப்பா வீட்டில் பெடிகிரி இருக்கு யாராவது
சரி இல்லை இது வரும். ஆ சரி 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 இரு இரு இரு
செம்ம. இங்கே பாரு இங்கே பாரு, உடம்புல
இல்லை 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 இல்லை, ஒரு
இல்லை
ஒன்றுமே இல்லை.
நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வாய் பக்கத்தில் வேணாம், அதை அதை மட்டும் கொஞ்சம் சத சத சதப்படுது,
நான் பார்த்தனா பார்த்தனா காதுனா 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 காதுனா
இல்லை, காது இல்லை.
அதை மட்டும் அந்த கொஞ்சம் அடிப்பகுதி
இப்படி பொழந்துடலாம்.
அப்படின்னு கிளி கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா கிழிச்சிருக்கும் கயிறை
ஒரு வாரமாக இருக்கா? அட கடவுளை, என்னடா சாப்பிட்ருக்கோம் அது.
கொஞ்சம் லைட்டாக அந்த அடி பக்கத்தை கத்தி தான் கட் பண்ண முடியும்.
செம பசியோட இருக்கும்.
ஆ ஆ போய் விடும், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஓகே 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 ஓகே.
குடிச்சிட்டான்.
அடி பிடிச்சி பிடிச்சிங்க.
உடம்புல ஒன்றுமே இல்லை. அம்மா அம்மா இப்போ ஓப்பன் பண்ணால் வந்துடும், இல்லை வந்துடும் வந்துடும்.
ஆ அப்பா சரி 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 சரி.
ஒன்றுமே இல்லை அது உடம்புல. பாப்பு வா அம்மா வா அம்மா அம்மா ஆ அம்மா.
ஒரு வாரமாக இருந்திருக்கு, இன்னைக்கு மாட்டதில்லை,
ஒரு வாரமா
ஒரு வாரமா?
ஒரு வாரமாக இருக்காம்மா.
ஒரு வாரமா இருந்திருக்காங்க பாரு.
அங்கே பார்த்துட்டாங்க.
காட்டு பாப்பா இத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரமா கிட்டத்தட்ட ஒரு வாரமா இருக்கிறதா சொல்றாங்க.
ஒரு உங்க கண்ணில் உமி.
எனக்கு இப்பதான் தகவல் வந்துச்சு.
இப்போ அந்த பொண்ணு தான் சொல்லிச்சு, போன வாரம் அங்கே பார்த்தான் ரோட்டில், எங்கே நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குல்ல, டிடி மில் ரோடு, அங்கே பார்த்துருக்காங்க.
பாவம், அது சாப்பாடுக்கு என்ன பண்ணும்? பா பால் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வரீங்களா? இதை கொஞ்சம் பால் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தோம். பால் பிஸ்கட் வாங்கிட்டு தங்கம் பாருங்க.
சரி நான் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து ஆ இது பண்ணிக்க தெரியாமல் அமுச்சு விட்றாத.
பாவம் பாருங்க, இந்த குழந்தை கிட்டத்தட்ட ஒரு வாரமா இருக்கான்னு எனக்கு தெரியல. இந்நேரம் உயிரோடு இருந்திருக்காது. ஒரு வாரமா பாக்குறேன்னு பக்கத்துல சொல்லி இருந்திருக்காங்க. மேலே பாரு மாடியில பாக்குறாங்க பார்த்தீங்களா? இப்போ எனக்கு தகவல் வந்து அடுத்து பத்தாவது நிமிஷத்துல நான் வந்துட்டேன். இந்த ஜீவன் பாவம் கஷ்டமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாக்குறீங்களே, ஒருத்தர் கூடவா அதை எடுத்து விடணும்னு தோணலை,
எங்க இருந்ததுன்னு தெரியல.
தெரியல. புதருக்குள்ள கடந்துச்சுன்னா ஓடி ஓடி முடிச்சு டயர்டாகி போய் படுத்திருந்துருக்குது. நான் பால் கொடுக்கணும்.